மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maanyan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் நம்ம Maanyan Mayam சேனல்ல தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். அந்த வகையில் இந்த தமிழ் புத்தாண்டு, அதாவது விஸ்வாச வருஷம் சித்திரை 1 அன்று பிறக்கின்றது. நம் வாழ்வில் புளிப்பு, இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு, காரம் எல்லாம் கலந்து இருக்க வேண்டும் என்பதற்காக மாங்காய், வெல்லம், காய்ந்த மிளகாய், வேப்பம்பூ எல்லாம் சேர்த்து மாங்காய் பச்சடி செய்து அதை இறைவனுக்கு படைப்பார்கள். வருகின்ற அனைவருக்கும் அதை அருந்தவும் கொடுப்பார்கள். அந்த வகையில இந்த தமிழ் புத்தாண்டு விஸ்வாச வருஷம் 12 ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்று சோழி பிரசன்னம் மூலம் பார்க்கலாம். இப்போ கன்னி ராசியை பத்தி பார்க்கலாம். இந்த கன்னி ராசிக்கு ரெண்டாவது ராசியில இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கின்றது. சந்திரன் ராசிக்கு தனஸ்தானத்துல அமர்ந்திருக்கும் நேரத்துல புதிய ஆண்டு தொட்டதெல்லாம் தொடங்கும். எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் வெற்றியில் முடியும். நீண்ட நாள் ஆசைகள் விருப்பங்கள் நிறைவேற போகும் ஆண்டாக இந்த ஆண்டு அமைய உள்ளது எனலாம். தன்னம்பிக்கை பிறக்கும், புதிய திட்டங்கள்லாம் நிறைவேறும். இந்த ஆண்டுல நடக்க உள்ள ராகு கேது பெயர்ச்சி சிறப்பான பலன்களை தர உள்ளது. ஏப்ரல் 26 முதல் கேது ராசியை விட்டு விலகுவதனால முன்கோபம் விலகும். பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். மனஸ்தாபங்கள்லாம் விலகும். எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கும். தடைப்பட்ட திருமணம் முடியும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும். ராகு 7லிருந்து விலகி 6ஆம் இடத்துக்கு வர்றதுனால பண வரவு உண்டாகும். கடன் பிரச்சனைகள்லாம் தீரும். உறவினர்களால் ஏற்பட்ட சிக்கல்கள் தீரும். கொடுக்கல் வாங்கல்ல நிம்மதி ஏற்படும். குரு 10க்கு வருவதால புதியவர்களை நம்பி எந்த காரியத்திலையும் இறங்க வேண்டாம். சனி 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு கண்டக சனியாக மாறுவதனால சனியால நன்மைகள் முடியாவிட்டாலும் மே மாதம் வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியில ராகு ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு பின்னோக்கி வந்து சனி வழங்கிய நற்பலன்களை பன்மடங்காக ராசிக்கு வழங்குவார். புதிய தொழில் மூலமா நல்ல வருமானம் கிடைக்கும். குடும்பத்துல சுபகாரியங்கள்லாம் நடக்கும். 7ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால தேவையில்லாத கவலை பிரச்சனைகள்லாம் வரக்கூடும்.
யாரிடமும் அளவுடன் நடந்து கொள்ளுங்கள். குரு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து நன்மைகளை எல்லாம் வழங்குவார். பிறகு 10ஆம் இடத்துக்கு வருவதனால பெரிய நன்மைகள் இல்லாவிட்டாலும் தீமைகள் எதுவும் தரமாட்டார். கேது 12ஆம் இடமான விரயஸ்தானத்துக்கு பின்னோக்கி செல்கிறார். எச்சரிக்கையாக இருக்கவும். சிறந்த சுபபலம் பெற்றுள்ள குரு ராசியை பார்ப்பது மேலும் பல நன்மைகளை அளிக்கக்கூடிய கிரகநிலையாகும். சொந்த வீடு அமையும் யோகமும் உங்களுக்கு உண்டு. பாக்கியஸ்தானத்துல குரு ஜென்ம ராசியை பார்ப்பது யோக பலன்களை அளிக்கக்கூடிய கிரகநிலையாகும். ராசியாதிபதி புதன் சுக்கிரன் சேர்க்கை பெற்று 7இல் சஞ்சரிக்கிறதும் 9இல் குரு சஞ்சரிக்கிறதும் அனுகூலமான அமைப்பு என்றாலும் 7இல் சனி சூரியன் ராகு சஞ்சரிக்கிறதுனால எதிலும் நிதானமாக செயல்படுவது நல்லது. எடுக்கும் முயற்சிகள்ல சிந்தித்து செயல்படுங்கள். கொடுக்கல் வாங்கல்ல அனுகூலமான பலன்கள்லாம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்துல கவனத்தோட செயல்பட்டீங்கன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகளை தவிர்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சற்று வேலை சுமை கூடுதலாக இருக்கும். எதிர்பார்க்கும் பதவி உயர்வு சற்று தாமதப்படும். மேலதிகாரிகளிடம் பேசும்போது பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. தொழில் வியாபாரத்துல சற்று மந்த நிலை காணப்பட்டாலும் போட்ட முதலீட்டை எடுத்து விடுவீர்கள். கணவன் மனைவி இருவரும் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து போவது நல்லது. நீங்க இந்த சமயத்துல பல தொந்தரவுக்கு உள்ளாகி காரியத்துல கடை தேராம கஷ்ட திசையால் மெலிஞ்சு கவலை கொண்டு வாடுவதோட குடும்பத்திலும் ஒற்றுமையின்றி பாம்பும் கீரியும் போல பலவித கோளாறுகளும் தொழில நிந்தையும் நம்பின பேர்களோட நயவஞ்சக சதி திட்டங்களும் அதே சமயம் பாதிக்கும் நோயோட கவலையும் கோச்சார திசையினால நேரும் பல கண்டங்களும் கை கட்டிய பொருள் வாய் கட்டாத காரணத்தினால மன சலிப்பும் அச்சலும் அலைச்சலும் திருச்சலும் மேலிட்டு உங்களுக்கு ஏமாற்றமான திசையை எண்ணி உங்கள் மனம் ஆண்டவனை குறித்து இரவும் பகலுமா ஏக்கமுறுகிறது. இதிலும் உங்கள் மன வேதனை மாறாமல் பாதித்து வருகிறது என்றால் பட்ட காலிலேயே படும் கெட்ட குடியே கெடும் என்பது போல பல விதத்திலும் பொருள் நஷ்டமடைந்த உங்களுக்கு ஆபத்துகளும் சங்கடங்களும் ராஜ விரோதங்களும் ஏற்பட்டு கலங்குகின்றீர்கள். இதையெல்லாம் உங்கள் விதிப்பயன் என்று நினைத்து விபரீதப்படுகிறீர்கள். விதியை மதியால் வெல்ல மார்க்கம் உண்டு. இது விதியை பயன் அல்ல. சுமார் 3 வருட காலமாக உங்கள் ஜென்ம ராசியில அங்காரகன் சம்பந்தப்பட்டு இதுவரையில உங்களை ஆட்டி படைச்சு துஷ்ட சக்திகள் பலவற்றை உண்டாக்கி வருகின்றார். அந்த அங்காரகன் அடுத்த மாதத்திற்கு மேல் சுப கிரகங்களால பார்க்கப்பட போவதால் உங்களுடைய கஷ்டகாலம் எல்லாம் மாறி நஷ்டம் விட விடாமல் நல்ல ஆதாயங்களை தந்து காரிய சித்தியும் கவலை தெளிவும் கடன் தொல்லை தீரவும் காரியத்துல வெற்றியை அளிக்கும். அஞ்ச வேண்டாம். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள சகசரலிங்கேஸ்வரர் என்று சொல்லப்படும் சிவனை மனமுருக பிரார்த்தனை செய்து வில்வ அர்ச்சனை, வில்வ அபிஷேகம் செய்து வணங்கி வர உங்களோட துன்பங்கள்லாம் படிப்படியாக குறைஞ்சு நன்மைகள் உண்டாகும்.